விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மகளிர் உலகக்கிண்ண ஆட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்றைய நாளிலே ஆரம்பமாகி இருக்கிறது. India வினுடைய குவஹாட்டியிலே ஆரம்பமாகி இருக்கின்ற போட்டிகள் வருகின்ற நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் இடம்பெறப் போகிறது. மொத்தம் 8 அணிகள் பங்கேற்கின்ற இந்த மகளிர் உலகக்கிண்ண ஆட்டங்கள் தொடர்பில் நீங்களும் நாங்களும் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஆசிய கிண்ண போட்டிகள் தொடர்பில் ஏராளமாக வாதித்திருக்கின்றோம். வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக பேசியிருக்கிறோம். ஆனால் மகளிர் உலகக்கிண்ண ஆட்டங்கள் நேற்றைய நாளிலே India விலே ஆரம்பமாகி இருக்கின்றன. இதற்கான ஹோஸ்ட் உரிமம் India விடம் தான் இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் India விலே விளையாடாது என்கின்ற காரணத்தால் பாகிஸ்தானுக்கான போட்டிகள் இலங்கையிலே அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்திய, இலங்கை ஆகிய நாடுகள் இணைந்து இந்த போட்டிகளை நடத்துவதாக நாங்கள் எடுத்துக் கொள்ளலாம். 30ஆம் தேதி செப்டம்பர் நேற்று ஆரம்பித்திருக்கிறது. நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் போட்டிகள் இருக்கின்றன. மொத்தம் 8 அணிகள் பங்கெடுக்கின்ற ஆட்டங்கள், 31 ஆட்டங்கள் மொத்தமாக இந்த போட்டிகளிலே அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. 13வது மகளிர் உலக கிண்ணமாக இந்த உலக கிண்ணம் பார்க்கப்படுகிறது. 1978, 1997, 2013 ஆகியவற்றை தொடர்ந்து இப்போது 4வது தடவையாக India மகளிர் உலக கிண்ணத்தை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. 8 அணிகள் பங்கேற்கின்ற இந்த ஆட்டங்களிலே 2 அணிகள் தான் அதிகமாக மகளிர் உலக கிண்ணங்களை தங்கள் வசம் வைத்திருக்கின்றன என்பதுதான் சுவாரஸ்யத்துக்குரியது. ஓரளவிற்கு மூன்றாவது அணியாக இந்திய மகளிர் அணி முட்டி மோதினாலும் கூட ஒட்டுமொத்தமான மகளிர் உலக கிண்ணங்கள் என்று சொல்லி பார்த்தால் அத்தனை மகளிர் உலக கிண்ணங்களும் ஆஸ்திரேலியாவிடம் தான் இருக்கிறது. மற்றது இங்கிலாந்திடம் இருக்கிறது. ஒரே ஒரு தடவை நியூசிலாந்து வந்திருக்கிறது 2000ஆம் ஆண்டு. மகளிர் உலக கிண்ண ஆட்டங்கள் ஆடவர் உலக கிண்ண ஆட்டங்கள் ஆரம்பமாவதற்கு முன்னதாகவே மகளிர் உலக கிண்ண ஆட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன என்பது கொஞ்சம் அதிசயமும் ஆச்சரியமுமாகத்தான் இருக்கிறது. 1975ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகள் ஆடவர் உலக கிண்ணத்தை வென்றது. அப்போதுதான் ஆடவருக்கான உலக கிண்ணங்கள் ஆரம்பித்தன. ஆனால் 1973ஆம் ஆண்டே 2 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மகளிருக்கான உலக கிண்ண போட்டிகள் ஆரம்பித்திருக்கின்றன. இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. நடப்பு சாம்பியன்களாக ஆஸ்திரேலியா இருக்கிறது. மாறி மாறி 2000ஆம் ஆண்டுக்கு பின்னர் 2000ஆம் ஆண்டு நியூசிலாந்து வென்றது. அதற்கு பின்னர் Australia, England, Australia, England, Australia, இப்படித்தான் இந்த மகளிர் உலக கிண்ணங்கள் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக மகளிர் உலக கிண்ணங்களை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் 7 தடவைகள் மகளிர் உலக கிண்ணத்தை தமதாக்கி இருக்கிறார்கள். இது 13வது. 12 மகளிர் உலக கிண்ணங்கள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. இதில் 7 மகளிர் உலக கிண்ணங்களை ஆஸ்திரேலியா வெற்றி கொண்டிருக்கிறது. இங்கிலாந்தை பொறுத்தவரையில் அவர்கள் 4 மகளிர் உலக கிண்ணங்களை வெற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மகளிர் உலக கிண்ணம் நியூசிலாந்து வசமாகி இருக்கிறது. India இறுதிப் போட்டியிலே விளையாடி இருந்தது.
2017ஆம் ஆண்டு அப்போது மிக இலகுவான நிலையில் வெற்றி பெறுவதற்கான மித்தாலி ராஜ் தலைமையிலே India இலகுவான ஒரு நிலையில் இருந்தது வெற்றி பெறுவதற்கு. ஆனால் மளமளவென்று விக்கெட்டுகள் இறுதி நேரத்திலே சரிக்கப்பட India அந்த போட்டியிலே தோல்வியை தழுவியது. India விற்கு மகளிர் உலக கிண்ணம் ஒன்றை வெற்றி கொள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு இல்லாமல் போன ஒரு சந்தர்ப்பமாக அந்த சந்தர்ப்பம் பார்க்கப்பட்டது. 1973 இங்கிலாந்து, 78 ஆஸ்திரேலியா, 82 ஆஸ்திரேலியா, 88 ஆஸ்திரேலியா, 1993 இங்கிலாந்து, 97 ஆஸ்திரேலியா, 2000ஆம் ஆண்டு மட்டும் நியூசிலாந்திடம் கிண்ணம் சென்றிருக்கிறது. பின்னர் 2005 ஆஸ்திரேலியா, 2009 இங்கிலாந்து, 2013 ஆஸ்திரேலியா, 2017 இங்கிலாந்து, 2022 ஆஸ்திரேலியா என்று சொல்லி மாறி மாறி கிண்ணங்களை சுவீகரித்திருக்கிறார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இம்முறையும் இறுதிப் போட்டியிலே விளையாடக்கூடிய அதிகபட்ச வாய்ப்புகளை ஆஸ்திரேலியா கொண்டிருக்கிறது. கணிப்புகளின் பிரகாரம் 88 வீதமான வாய்ப்புகள் ஆஸ்திரேலியா இறுதிப் போட்டியிலே விளையாடும் என்று சொல்கிறார்கள். 44 வீதமான வாய்ப்புகள் இங்கிலாந்துக்கு இருக்கிறது, இறுதிப் போட்டியிலே விளையாடும் என்று சொல்கிறார்கள். 38 வீதமான வாய்ப்பு India விற்கு இருக்கிறது. ஆக அரையிறுதிக்கு இந்த மூன்று அணிகளும் அரையிறுதிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான்காவது அணியாக இலங்கை இருக்கிறது. ஐந்தாவது அணியாக நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் இருக்கின்றன. அரையிறுதிக்கு செல்லக்கூடிய அணிகளாக ஆஸ்திரேலிய, இங்கிலாந்து, இந்திய அணிகளுக்கு அடுத்து இலங்கை, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்க அணிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி கணிக்கப்பட்டிருக்கிறது. உலகக்கிண்ணத்தை வெற்றி கொள்ளத்தக்க அணியாக 75 வீதத்துக்கும் அதிகமான வாய்ப்புகள் ஆஸ்திரேலியாவுக்கும், 10 வீதமான வாய்ப்புகள் இங்கிலாந்திற்கும், 8 வீதமான வாய்ப்புகள் India விற்கும் இருப்பதாக கணிப்புகள் சொல்கின்றன. ஒரு வீதத்துக்கும் குறைவான வாய்ப்புகளே ஏனைய 5 அணிகளுக்கும் இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. குவஹாட்டியிலே நேற்றைய நாளிலே ஏராளமான ரசிகர்கள், ஒரு மகளிர் உலக கிண்ணத்தை பார்ப்பதற்கு இவ்வளவு ஆயிரம் ரசிகர்கள் கூடினார்கள் என்பது உண்மையில் ஒரு சாதனை. 22,833 ரசிகர்கள் நேற்றைய நாளிலே போட்டியிலே பார்ப்பதற்கு வருகை தந்திருந்தார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இதைவிடவும் கோலாகலமான ஆரம்ப நிகழ்வுகள் போட்டியை வண்ணமயமாக்கி இருந்தன. இதிலும் இன்னும் கொஞ்சம் சிறப்பான விஷயம் என்னவென்று சொன்னால், India வினுடைய தேசிய கீதத்தை ஸ்ரேயா கோஷல் அழகாக பாடியிருந்தார். ஒரு மெய் சிலிர்க்கத்தக்க வகையிலே அவருடைய தேசிய கீத பாடல் அமைந்திருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. செனவிரட்ன என்று சொல்லப்படுகின்ற ஒரு இலங்கையினுடைய புகழ்பூத்த பாடகி ஒருவர் இலங்கையினுடைய தேசிய கீதத்தை பாடியிருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மிகச் சிறப்பான கோலாகலமான ஆரம்பங்களோடு இந்த ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தமை கவனிக்கத்தக்கது. நேற்று இந்திய மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது போட்டி இடம்பெற்றிருந்தது. இந்திய மகளிர் அணி இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறது. இலங்கை மகளிர் அணி 15 ஓவர் வரைக்கும் 82 ஓட்டங்கள் ஒரு விக்கெட் என்கின்ற அடிப்படையிலே தான் இருந்தார்கள். இந்த நிலையில் இந்த போட்டியில் India வெற்றியை பெற்றிருந்தது.